டேய் எருமை, கடைக்கு போனால் வெங்காயம் எல்லாம் நல்லா இருக்குதான்னு பார்த்து வாங்க மாட்டியா? இப்படி சொத்தையாகுது, அழுகி போயிருக்குது. காசு தானே கொடுத்து வாங்கின்னு வரா, இந்த மாதிரி வாங்கின்னு வந்துக்கிறியா? மூதேவி, உன்னை எப்பயோ ஒரு நாளைக்கு தான் நான் கடைக்கு அனுப்புகிறேன். டெய்லியும் போகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு வர்றியா? ஒரு நாளைக்கு தானே போகிற, நல்லா பார்த்து தான் வாங்கின்னு வந்தா என்ன? உன்னெல்லாம் போய் கடைக்கு அனுப்புறதே தப்பு.
எது
அதுவும் நம்ம தான் செய்யணும் போலக்குது.
ஏ எது வெங்காயத்தை பார்த்து வாங்கணுமா? நான் கடைக்கு போகிறதே பெரிய விஷயம். அவன் அவன் என்னை பார்த்து பயந்துன்னு கிடக்குறானுங்க. நான்லாம் இந்த மாதிரி பொம்பளை மாதிரி காய்கறி கடைக்கெல்லாம் போக மாட்டேன்ட்டு என்னை அப்படியே ரோல் மாடலாக ஃபீல் பண்ணிக்கின்னு நிறைய பேர் டெவலத்தாக சுற்றினுக்கிறானுங்க. நான் போய் காய்கறி கடையில் உக்காயின்னு வெங்காயத்தை பொறுக்கி பார்த்துன்னு தக்காளியை பொறுக்கி பார்த்துன்னு எப்படி வாங்குறது? நானே விட்டால் போதும், எவனா என்னை பாத்திர போகிறான் ஓடியாந்துடலான்ட்டு டக்கு டக்குன்னு பொறுக்கி போட்டுன்னு ஓடியாந்துனுக்கிறேன். இதில் வெங்காயத்தை பார்த்து பொறுக்கி போட்டு வாங்கு, தக்காளியை நசுக்கி பார்த்து வாங்குன்னு சொல்லி உக்காந்துக்கிறேன். அப்புறம் என் மான மரியாதைனா ஆகிறது?
ஆமாம், துரைக்கு கடைக்கு போகிறதுல என்ன அசிங்கம் வேண்டி கிடக்குதா? கடைக்கு போய் காசு கொடுத்து தானே வாங்க போற. நான் திருடின்னு வருவா போற அசிங்கம் பார்க்கறதுக்கு? துரை எல்லாத்துக்கும் அசிங்கம் பார்ப்பாரு பொழுது. இப்போ அப்படி சுற்றின்னு சுற்றின்னு வந்து சாப்பிட்றியா, அதுக்கு மட்டும் அசிங்கம் பார்க்க மாட்டியா? கடைக்கு போகிறதுக்குள்ள அசிங்கம் பார்க்குற?
இதுக்கு தான் நான் அந்த வெங்காயம் வாங்குறது தக்காளி வாங்குறதுக்கு போக மாட்டேன்னு. ஏதோ அன்றைக்கி உனக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கால்லாம் வலிக்குது, டயர்டாகுதுன்னு சொன்னேன்றதுக்காக போனேன். அது இருக்கட்டும், என்கிட்டயே அவன் வச்சுக்கிட்டானு. நானே ஒரு மாதிரி ஆன ஆள், என்னை பார்த்து அவன் மிரளுவானுங்க. அந்த காய்கறி கடை இப்படி வெங்காயத்தை எடுத்து போட்டு வச்சுருக்கான், நம்மக்கிட்டே வச்சுக்கிறானே, அவனை விட்டுறக்கூடாது. இரு இரு, அவனை வச்சுக்கிறேன், நாளைக்கு போகிறேன் திரும்பவும். அவன் பார்க்காத நேரமாக, அவன் அசந்த நேரமாக பார்த்து தக்காளி வெங்காயத்தெல்லாம் அள்ளி போட்டுன்னு வந்துடுறேன். காசே கொடுக்கக்கூடாது. அவனை இப்படி தான் பழி வாங்கணும்.
டேய் பண்ணாடா, கடைக்கு போய் காய்கறியை பார்த்து எடுத்துன்னு வா, வெங்காயத்தெல்லாம் கெட்டு போன வெங்காயம் இல்லாமல் நல்ல வெங்காயமாக பார்த்து பொறுக்கின்னு வான்னா கடைக்கு போய் திருடின்னு வரத்தை பற்றி ஐடியா பண்ணுறியா? மூஞ்சி அதிகம் பற்றியா? இது தேவையில்லாமல் ஊர் வம்பெல்லாம் வலிச்சுன்னு வரும் பொழுது. நீ என்ன பண்ணுற, கடைக்கே நீ போவேணாம், நானே போய் வாங்கிக்கிறேன்.
ம் அதான்
உனக்கு உன்னை இது இந்த விஷயத்துக்கு உன்னை சமாளிக்கிறது எனக்கு பெரிய பாடாகுதே. உன்னை அவன் ஊர் வம்பு இத்துன்னு வந்து அது வேற எதனா பிரச்சனை வரப்போகுது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது.
ரவுடி ரவுடி
ரவுடி தனம் பண்ண போதான், ரவுடி தனம்.
பத்தியா, தேவையில்லாமல் அந்த காய்கறி கடைக்காரன் என்னை உங்ககிட்ட அவமானப்பட வச்சுட்டான். அவனை சும்மா விடக்கூடாது. அவனை தட்டினா தாரம் வந்துடுவான், சாதாரணமாக நினச்சிட்டான். இதோ போகிறான், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். நம்மக்கிட்டே வச்சுக்கினா எப்படி? இதோ கிளம்புறேன், வரேன்டா டேய், வரேன்டா வரேன்டா.
போடா போடா, ஊர் ரொம்ப போய் வச்சுன்னு வா, போ. இதுக்கு தான் உதவ நீ, வேற எந்த வேலைக்கும் நீ புரோஜனம் இல்லை. இது வெங்காயத்தை ஒழுங்கா பார்த்து எத்துன்னு வரத்தை விட்டு கடைக்காரனுக்கிட்ட வம்பு இழுக்க போதான். இதே ஊட்டாண்ட ரொம்ப தான் பில்டப் வந்து அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். பார்த்த உடனே அண்ணின்னு அவன் காலில் போய் ஊந்துடும். இதுங்களாம் வீட்டாண்ட போகிற சீனெல்லாம் வெளியே போய் போட்டால் இதெல்லாம் எடுப்படாது. இச்சவாய் என்னை பார்த்தா இச்சவாய் மாதிரி தெரியுது. எல்லாரும் என்கிட்டயே சீன் போட்டுனுக்குது. எப்பா நீ நாளைலேருந்து கடைக்கெல்லாம் போவேனா, நானே போய் வாங்கிக்கிறேன். உன் விஷயத்தை சமாளிக்கிறதே எனக்கு பெரிய போராட்டமாகுது. இதில் ஊர் வம்பு வேற வச்சுன்னு வந்துடாத, அதை என்னால் சமாளிக்கலாம் முடியாது. உன் அனுப்பத்தை விட நானே போயிடலாம். இத்த மாற்ற முடியாது இனிமே. பேசாம நம்ம தான் மாறிடணும். இந்த இடத்துல இருந்தே இப்படி தள்ளி உக்காந்து கொண்டிதான்.
நீ என்ன சமாதானம் பத்தினாலும் என்கிட்ட இருந்து அவனை உன்னை காப்பாற்ற முடியாது. டேய் வரேன்டா, கிளம்பி வரேன்டா.
ஆமா ஆமா, வெத்து வெட்டு கிளம்பி போய் நிற்குது போரு. இது நெஞ்சுக்கிச்சு பொழுது. இதுகிட்ட இருந்து அவனை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அவங்ககிட்ட இருந்தா இத்தை காப்பாற்றணும். போத்த பாரு பெஸ்டாஜி அண்ணி அப்படின்னு வாங்க போய். டூ.